பாவங்கள் அனைத்தும் நீங்க mahasivaratri அன்று இரவில் இதை மட்டும் செய்யுங்கள். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். ஓம் சரவணபவ. mahasivaratri அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விரத நாட்களில் ஒன்றுங்க. மாசி மாதத்தில் வரும் வளர்பிறை சதுர்த்தசி திதியில் mahashivatri விழா கொண்டாடப்படுது. இந்த நாளில் விரதம் இருந்து இரவில் கண் விழித்து வழிபட்டால் சிவபெருமானோட பரிபூரண அருள் கிடைக்கும் அப்படிங்கிறது நம்பிக்கை. சிவபெருமான் பார்வதி தேவியை திருமணம் செய்து கொண்ட நாளாக mahasivaratri நாள் கருதப்படுது. mahasivaratri விரதத்தில் மகிமை குறித்து கூறாத புராணங்களே இல்லைன்னு சொல்லலாங்க. சிவபெருமானோட இந்த நாளில் தான் ஆண்ட தாண்டவத்தை ஆடி காட்டுவதாக ஐதீகங்க. அதாவது இந்த சிவ அதாவது mahasivaratri வழிபாடு பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். சிவ ம பெருமானுக்குரிய மிக முக்கியமான வழிபாட்டு நாள் மகா சிவராத்திரிங்க. mahasivaratri அன்னைக்கு சிவனை வழிபட்டால் எல்லா விதமான பாவங்களும் நீங்கும், சிவனோட அருள் கிடைக்கும். mahasivaratri பற்றி பல விதமான கதைகள் சொல்லப்படுவது இருக்குது. இந்த கதைகள் எல்லாமே தெரியும். mahasivaratri அன்னைக்கு இரவில் கண் விழிக்க வேணும், விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எந்த நேரத்தில் கண் விழித்து என்னென்ன காரியங்கள் செய்தால் பாவங்கள் நீங்கும் அப்படிங்கிறது பலருக்குமே தெரியாதுங்க. mahasivaratri அன்னைக்கு இரவில் செய்ய வேண்டியது என்னன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. mahasivaratri அன்னைக்கு வீட்டில் விரதம் இருந்து வழிபாடு செய்வதை விட சிவன் கோவிலுக்கு சென்று அங்கு நடக்கும் சிவபூஜையில் கலந்து கொண்டு சிவதரிசனம் செய்யணுங்க. சிவராத்திரி அன்னைக்கு மாலை ஆறு மணிக்கு துவங்கி மறுநாள் காலை ஆறு மணி வரை நான்கு கால பூஜைகள் நடைபெறும். இந்த நான்கு கால பூஜைகளின் போது தொடர்ந்து ஓம் நமச்சிவாயா அப்படிங்கிற மந்திரத்தை உச்சரிக்கணும். சிவ மந்திரங்களை பக்தியோடு சொன்னாலும் சாதாரணமாக சொன்னாலும் அதுக்கு பலன் இருக்குது. இரவில் கண் விழிப்பதற்கான சிலர் ஒவ்வொரு கோவிலாக போவாங்க. அப்படி செல்லும்போது ஏதாவது ஒரு கோவிலில் திரையிடப்பட்டு அலங்காரம் நடைபெற்று கொண்டிருந்தால் அங்கேயே இருந்து அந்த அலங்காரத்தை தரிசனம் செய்துவிட்டு தான் அந்த கோவிலுக்கு, அதாவது அடுத்த கோவிலுக்கே நீங்கள் போகணும். சிவராத்திரி அன்னைக்கு இரவில் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொரு சிவன் கோவிலாக செல்வதை விட ஏதாவது ஒரு கோவிலில் அமர்ந்து சிவனை நினச்சி தி தியானம் வந்து செய்யணும். குறைஞ்சபட்சம் ஒரு மணி நேரமாவது ஒரு ஆலயத்தில் இருந்து சிவனை நினைச்சி தியானம் செய்தால் சிவனோட ஆற்றலை உணர முடியும். சிவன் கோவிலில் பாடப்படும் பாடல்கள் எல்லாம் சொல்லப்படும் சிவராத்திரி கதைகளும் கேட்கணும். சிவராத்திரி அன்னைக்கு அன்னதானம் வழங்குவதும் கோவிலில் கொடுக்கப்படும் அன்னதானத்தை வாங்குவதும் நல்லது. கோவிலில் அன்னதானம் சாப்பிட்ட பக்தர்கள் அப்படியே போட்டுவிட்டு சென்றிருந்தால் அவற்றை சுத்தம் செய்ய உதவணும். இது மிகப்பெரிய சிவ தொண்டுங்க. இதே வந்து சிவ அபிஷேகத்தோட மகிமையை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. மகா சிவராத்திரி பூஜைக்கு அபிஷேகத்திற்கு பொருட்கள் வாங்கி கொடுக்கலாம். வில்வம் வாங்கி கொடுக்கலாம். ஒரே ஒரு வில்வமாவது சிவனுக்கு சாற்றி வழிபடணும். மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு சிவ தரிசனம் செய்வதா இதற்கு முந்தைய பிறவியில் செய்த பாவங்கள் மட்டும் இல்லைங்க, இந்த பிறவியில் தற்போது வரை செய்த பாவங்கள் அனைத்தும் நீங்கி சிவனோட அருளை பெற முடியும். ஏதாவது சிவலிங்கம் கவனிப்பாரற்று இருந்தால் அதற்கு ஒரு கை அளவாவது தண்ணீர் எடுத்து ஊற்றி அபிஷேகம் செய்தால் கூட சிவனோட அருள் வந்து கிடைக்குங்க. இரவு முழுவதுமே கண் விழிச்சு முடியாதவங்க மூன்றாவது மற்றும் நான்காவது காலங்களில் கண்டிப்பாக கண் விழிக்கணும். மூன்றாம் கால பூஜை அப்படிங்கிறது முக்தியை தரக்கூடியது. இந்த நேரத்தில் சிவபூஜை செய்வதும் சிவ தரிசனம் செய்வதும் மிக மிக சிறந்தது. அதே போல் நான்காம் கால பூஜை அப்படிங்கிறது எல்லா தெய்வங்கள், தேவர்கள், முனிவர்கள், மனிதர்கள் சிவனை வழிபடுவதற்கான நேரம் இது. சிவபெருமான் வரம் தரும் காலம். மகா சிவராத்திரி பூஜையில் கலந்து கொள்ளும் பெரும்பாலானவங்க நான்காவது பூஜையின் போது புறப்பட்டு இதனால் மகா சிவராத்திரி விரதம் இருந்து வழிபாடு செய்த பலன் முழுமையாக கிடைக்க கிடைக்காமல் கூட போயிடும். அதனால் சிவன் வந்து கும்பிடுறவங்க கண்டிப்பாக இதை வந்து மனசில் வச்சுட்டு இதை பண்ணுங்க. உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது ஏற்படும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.